கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தால் சகோதரர்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நான் எடுக்க போகிற நரகம் என்றால் என்ன? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நரகம் நரகம் என்றால் என்ன? நரகம் பிசாசாக்காகவும் சாத்தானுக்காகவும் உருவாக்கின இடம். நமக்காக உருவாக்குனது கிடையாது. பிசாசுக்காகவும் சாத்தானுக்காக உருவாக்கப்படும். அங்கே புழு அக்னி நெருப்பு இருக்கிற இடம். அங்கே புழு அக்னி நெருப்பு இருக்கிற இடம். அங்கே ஆத்மாவுக்கு இளைப்பாறுதலே கிடையாது. ஆத்மா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருபத்தி மணி நேரமும் நெருப்பில் வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். அங்கே அழுகையும் பருக்கடுப்பு இருளும் இருக்கும். எப்போ பாரு நீங்கள் அழுதுகிட்டே இருக்க வேண்டியதான். நரகத்தில் அழுதுகிட்டும் அங்கே இருளாக தான் இருக்கும். ஒரு நிமிஷம் கூட வெளிச்சத்தையே நீங்கள் வெளிச்சத்தையே பார்க்க முடியாது. இரவு எப்படி இருக்குது, நைட்டு ப ப ப பன்னெண்டு மணி இரவு பார்க்குற மாரி இரவு ஃபுல்லாக இருளாக தான் இருக்கும் அந்த இடம். அது அக்குனி கந்தக நெருப்பு சதா காலமும் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். திக்கு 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 திக்குன்னு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். நெருப்பு குழம்பு மாரி, நெருப்பு டனல் மாரி, நெருப்பு குழம்பு மாரி கொதிச்சிக்கிட்டே இருக்கும். அங்கே யார் பிசாசு சாத்தான் உங்களை அடிமையாக வச்சுருப்பான். நாய் மாரி உங்களை வேலை வாங்குவான். இதை செய் அதை செய், இதை செய் அதை செய்யு உங்களை அடிமை மாரி உங்களை வேலை வாங்குவான். பல பல வேதனை அதிகமாக இருக்கும். துன்பம் பாடு உபத்திரம் அதிகமாக இருக்கும். இங்கே பூமியில் நீங்கள் அனுபவிக்கிறதுல நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு நீங்கள் அங்கே வேதனை அனுபவிக்கீங்க. அங்கே செல்வங்களாம் யார் யாருன்னு பார்ப்போம். பிசாசாக்கோ சாத்தானு கூட இருப்பவர்கள், அவன் காட்டுற உலக காசு பணம் நகை இச்சை செல்வம்னு ஆசைப்பட்டு வாழுறவங்க போக முடியும். மகிழ்ச்சி அந்த உலகத்தை நம்ம போகிறது மகிழ்ச்சியாக இருக்கிறவங்க கடவுளை கடவுளே இல்லைன்னு சொல்லி ஏமாத்துறதும் சொல்லி பாவம் செய்ய வைக்கிறவன். புரியுதா? கடவுள் நம்மளை படைச்சதே சந்தோஷமாக இருக்கதான் சொல்லி உலக பாவ சிற்றின்ப ஆசையான எல்லா ஆசையிலும் கொண்டு செல்றத பிசாசு நரகம் சாத்தான். அந்த சாத்தான் இருக்கிற இடம் தான் நரகம். இந்த நரகத்துக்கு போகாதபடி இயேசு கிறிஸ்துவை பொறுத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.